எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்ரீ. இன்று எல்லாரும் எல்லா நலன்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூடி வாழணும். திருமண நாள் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலன்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூடி வாழணும்னு நான் கேட்டுக்கிறேன். இன்றைக்கு உங்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு வேணும். இன்றைக்கு நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற நேரம் மார்ச் தேர்டு, என்னுடைய சிக்ஸ்டியத் பர்த்டே. முகம் தெரியாத சொந்தங்களும் நட்புகளும் உறவுகளும் சகோதர சகோதரிகளும் எனக்கு இருக்கிறீங்க. அவர்களுடைய அனைவருடைய பிளெஸ்ஸிங்ஸும் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். நிச்சயம் உங்களுடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கும்னு நம்புறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம வாழ்க்கையை கெடுக்கிற மூன்று என்னன்னு பார்க்கலாமா? ஒன்று, நம்ம கூடவே ரொம்ப நம்ம நம்பி வச்சிருக்க கூடவே இருக்கிற நம்பிக்கை துரோகிகள். இன்னொன்று, பக்கத்திலே இருக்க மாட்டாங்க, எங்கேயோ இருப்பாங்க. ஆனா நம்ம உறவுகள் தான் நம்மளை பத்தி எப்பயுமே புறம் பேசிக்கிட்டே இருப்பாங்க, அந்த உறவுகள். மூன்றாவது, நம்முடைய வாய் தான் நமக்கு எதிரி. இடம் பொருள் ஏவல் தெரியாம மனசுல பட்டதெல்லாம் பட்டு பட்டுன்னு பேசுற நம்மளுடைய வாய் தான் நம்மளுக்கு மூன்றாவது எதிரி. நான் விரும்பினது எதுவுமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. நான் நம்பிக்கையா இருக்கிறவங்க யாருமே என் கூட இருக்காம போயிடுறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இதுல இருந்து உங்களுக்கு என்ன பாடம் தெரிஞ்சிருக்குது? ஒரே ஒரு பாடம் தான், யாரும் நமக்கு நிரந்தரம் இல்லை, நாம தான் நமக்கு நட்பு உறவு அப்படிங்கிறது தான். நம்மளை அலட்சியப்படுத்திய உறவுகளுக்கும் அவமானப்படுத்தியவர்களுக்கும் நம்ம கொடுக்கிற மிகப்பெரிய தண்டனை எது தெரியுமா? நம்மளுடைய மௌனம்தான். அவர்கள்ட்ட தேவையற்ற வாக்குவாதம் செய்யாதீங்க. ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் நீங்க போய் உங்களை நிரூபிச்சுட்டே இருக்க போறீங்களா? அவசியமே இல்லை. ஒரு நதிய நீங்க தடுத்து நிறுத்தீங்கன்னா என்ன நடக்கும்? அது வேறு பாதையை தேர்ந்தெடுத்து அது அதோட பயணத்தை தொடரும். அதனால நம்மளை விட்டு விலகி போனவங்களை பத்தி கவலைப்படாம நம்ம கிட்ட விரும்பி வராங்க பாருங்க, அவங்களோட சேர்ந்து வாழுங்க. இத என்னைக்குமே வாழ்க்கையில மறக்காதீங்க. எதிரிய எத்தனை தடவை வேணா மன்னிங்க, அவங்க நம்மள நேருக்கு நேரா மோதி தான் பார்ப்பாங்க. அதனால அவங்கள மன்னிக்கலாம். ஆனா துரோகிய என்னைக்குமே மன்னிக்காதீங்க. இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டே போனீங்கன்னா நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இந்த நம்ம வாழ்க்கையை கெடுக்கிற முக்கியமான மூணு சொன்னல, துரோகிகள், புறம் பேசும் உறவுகள், அப்புறம் நம்மளுடைய வாய். இதுல ரொம்ப கவனமா இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. எப்பயும் போல எனக்கு சப்போர்ட்டிவா இருங்க. நன்றி.